Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், தமிழ் தலைவாஸ் தான். டெய்லி ஒரு கபடி வீடியோ போடணும் தான் நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணீங்க. ரைட், காலையிலேருந்து நிறைய பேர் வேர் கிதர what happen, என்ன அன்பு கட்டலில் போட்டீங்க, எங்கே கபடியை காணும், வெறும் கிரிக்கெட்டை பேசிகிட்டு இருக்கேன் நீ பாட்டுக்கு அப்படின்னு. ரைட், அண்ட் இதெல்லாம் ஒரு கண்டென்ட் நினைக்கிறோம். இங்கேருந்து அப்படியே போயிடலாம், அப்புறமா வந்து புலம்ப வேண்டாம், don't grumble. Okay, இது வந்து கேட்ட சில நேயர்களுக்காக டெய்லி ஏதாவது ஒரு அப்டேட்டு கபடி பற்றி கொடுத்துட்டே இருப்போம். பேசுவோம், நிறைய பேசணும். ஓகே, வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இப்போ தான் சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சாங்க. அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கணும் போய் பாருங்கள். பிரமாதமான match, test match, super win. And Texas Super Kings இருக்குல்ல, அதான் சிஎஸ்கேயோட இன்னொரு டீமு. அவங்க வந்து மும்பை இந்தியன்ஸ் டீம் அடிச்சிட்டாங்க. நியூயார்க்கில், அமெரிக்காவில் நடக்குது மேஜர் லீக் கிரிக்கெட் அது பேர். ஆமாம், எம்ஐ அடிச்சிட்டாங்க. அதை பற்றி ரிவ்யூ போட்டிருக்கேன், போய் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். ஃபேப் டுப்ளெசி என்ன பண்ணார், போலார்டு என்ன பண்ணாரெல்லாம் பேசியிருக்கேன். ரைட், ஆல்ரெடி நாங்கள் பவன், அர்ஜுன் அப்புறம் டிஃபென்ஸ் பற்றின ஒரு வீடியோ, 3 வீடியோ தனித்தனியாக போட்டோம். நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க, thank you so much. And உங்களோட பதில் எல்லாத்துக்கும், கமெண்ட் எல்லாத்துக்கும் பதில் சொன்னோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் படிக்கணும்னு இருக்கிறோம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ என்ன போட்டால் இருக்க போகிறாங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? இதோ உங்களுக்காக கடைக்குட்டி சிங்கம், எஸ், நரேந்திர கண்டோலா பற்றி பேசலாம். இந்த வாட்டி அவர் கடைக்குட்டி சிங்கம் இல்லை, சிங்கம் சிங்கம் துரசிங்கம். கொஞ்சம் ஏன்னா ப்ரொமோஷன் கொடுத்தாகணும் அவருக்கு. Grown up is not Kadaikutty anymore. PKL fourth season அவருக்கு. இந்நேரம் அவர் நவீன் எக்ஸ்பிரஸ், பர்தீப் நர்வால், பவன் லெவலுக்கு பேசப்பட்டிருக்கணும். ஏன்னா PKL 9ல் அவர் எடுத்த ஸ்கோர் அந்த மாதிரி 23 மேட்சில் 249, அப்படியே கம்மியாயிட்டே போச்சு. PKL 10ல் 21 மேட்சில் 186, PKL 11 இன்னும் சுத்தம் 13 மேட்சில் 88. ரொம்ப ரொம்ப கம்மி பெர்ஃபார்மன்ஸு. இது வந்து திடீர்னு அவர் ஒன்றும் டூ ஆர் டை எடுக்கிறதோ பாயிண்ட் எடுக்கிறதோ போன மறந்துடல, சரியாக யூட்டிலைஸ் பண்ணல, சரியான கான்ஃபிடன்ஸ் கொடுக்கல, சரியான நேரத்தில் சரியான ரைடப்போ அவர் அனுப்பலை. PKL 10லேருந்தே அது ஆரம்பிச்சது. நம்ம பார்த்தோம், அஷான் குமார் இருக்கும்போதே தனியாக கூப்பிட்டு போய் கோச்சுக்காரெல்லாம் பண்ணி அவர் மோரலே ஷேட்டர் ஆச்சு. அப்படியே 186 21 மேட்ச் விளையாண்டார். போன சீசன் நிறைய இம்பார்ட்டன்ஸ் சச்சின் தெண்டுல்கர் கொடுத்துட்டோம். அதான் சச்சின் தெண்டுல்கர் இந்த மாதிரி உண்டா அவ்வளோ பெரிய ஆள் அப்படி இப்படின்னு கூட்டின்னு வந்து இருக்கிற பிளேயரை நம்ம விட்டோம். எந்த அளவுக்குன்னா இவர் நரேந்திர ஒரு மேட்ச்சில் கேப்டனாக வர போட்டாங்க. அப்புறமா இன்ஜுரின்ட்டு உட்கார வச்சிட்டாங்க. இன்ஜுரின்னு உட்கார வச்சுட்டு நீங்கள் சப்ஸ்டியூட் லிஸ்ட்டில் இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட கேப்டன் யார் பேச்சு தான் அவர் கேட்பார். இந்த மாதிரி பல காம்பினேஷன் தான் அவரோட பர்ஃபார்மன்ஸ் டிப்பாச்சே தவிர இன்ஜுரி I'm not Kadaikutty சின்ன பசங்களா இளங்கன்று பயமறியாது. அந்த அளவுக்கு ஒன்றும் இன்ஜுரி இருந்திருக்குமா தெரியல. பட் அப்புறம் எப்படி சப்ஸ்டியூட்டில் இருந்தார்? ரைட், அதுக்கு முன்னாடி சேனலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண thanks சொல்லணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹாஜா மைதீன்றவர் துபாய் யூஏலேருந்து 10 தினம் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. Thank you so much Haja Maideen. இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷனால தான் நிறைய வீடியோ எங்களால் போட முடியுது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவ்வளோ வியூஸ் போகிறதில்ல. டெய்லி இன்னும் ஒரு 5000 வியூஸ் பண்ணால் தான் $1 வரும், 80 ரூபா. அது கூட போகிறதில்ல. பார்க்குறீங்க எவ்வளோ எஃபர்ட் போடுறோன்னு. கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான், யாரால கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க.
நாங்களும் அடுத்த வீட்டில் உங்கள் பேரை சொல்லுவோம். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் ஒன்ஸ் அகைன் சொல்லிட்டேன் நான். ரைட், PKL 9 Ashan Kumar நல்லா யூட்டிலைஸ் பண்ணி காமிச்சார் நம்ம உலகத்துக்கு, is a very good பிளேயர்னு. இந்த வாட்டி எவ்வளோ வாய்ப்பு கிடைக்கும், அதுதான் ரொம்ப முக்கியம் PKL 12. ஏன்னா Arjun Deshwal and Pawan Sehrawat already இருக்காங்க இல்லையா? இதை வேறு நிறைய பேர் கேட்டீங்க, ஈகோ கிளாஷ் ஆகுமா சார் அர்ஜுன் அண்ட் பவன்? ஒரு காலம் ஆகாது. 40 நிமிஷம் கேமு, 40 நிமிஷமும் ரெண்டு ரைடரும் ஒன்றா இருக்கவும் போகிறதில்ல. அது are matured enough. And Sanjeev Baliyan is there. Match ஜெயிக்கணும், அவங்களுக்கு கப்பு ஜெயிக்கணும். Is bar ஜீத்னா ஜீத்னான்னு சொல்லிட்டு போயிட்டார் வேற ஓனர். இந்த வாட்டி ஜெயிகர் ஜெயிகர் தான் டிஃபென்ஸ். அதனால தான் நாங்கள் ரீட்டைன் பண்ணிவிட்டு ரைடருக்கு தான் நாங்கள் ஆப்ஷனில் போகிறோம் முடிவு பண்ணி தான் ரைடர்ஸை தூக்கணும் பவன் அர்ஜுன் வேறு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் உங்ககிட்ட எல்லாமே இருக்குது இப்போது. ஏன்னா எக்ஸிக்யூஷன் எப்படி பண்ண போகிறீங்க, எப்படி விளையாட போகிறீங்க, presence of mind, common sense, matter of millimetre, யார் எந்த ரைடு எடுக்கணும், யார் டூ ஆர் டைக்கே போகாதீங்கிறேன். ஆமாம், நரேந்திரெல்லாம் யூஸ் பண்ணுங்களா, அவரெல்லாம் கடற்கடன்னு போய் ஒரு போனஸ் பாயிண்ட் எடுத்துட்டு அப்புறம் நீங்கள் பாயிண்ட் எடுக்கலாம்னாலும் பரவாயில்ல, டூ ஆர் டை போனஸ் பாயிண்ட்டும் இல்லாமல் ரெண்டு எம்டி ரைட் ஆகிட்டு டூ ஆர் டை அதிலே அவுட் ஆகிட்டு எவ்வளோ பாயிண்ட்ஸ் விட்டோம்ப்பா போன சீசன். பாப்பா இன்னும் டிஃபென்ஸை பற்றி கவலையே இல்லை. நீங்கள் நிறைய பேர் வருத்தப்படுறீங்க. திரும்ப நான் தான் சொல்கிறேன், PKL last 3 சீசனில் பார்த்தீங்கன்னா செகண்ட் தேர்ட் செகண்ட் அப்படி தான் இருக்கும் ஓவரால் டீம். மொத்தம் 12 டீம்லையா. அப்புறம் எப்படி டிஃபென்ஸ் இவ்வளோக்கு சாகர் ஃபுல்லாக ஃபிட்டாக வர இல்லை. இதில் வேறு ஒருத்தர் வந்து அதெல்லாம் ஜெயிக்க மாட்டாங்க சார் இந்த அப்படின்னு ஒருத்தர் போட்டார். ரீசனோட கொடுங்க, சும்மா ஒன் வேர்டு ஆன்சர் யார் வேணால் சொல்ல, கொஸ்டின் ஆன்சர் அதெல்லாம் ஜெயிக்க மாட்டாங்க சார். நான் கேட்டேன் why, give me reason, reason சொல்லுங்கள் ஏன் ஜெயிக்க மாட்டாங்கன்னு. சும்மா நெகட்டிவாக யார் வேணால் பேசிட்டு போகலாம், பாசிட்டிவாக பேசுறது தான் கஷ்டம். நெகட்டிவ் பேசுறது ரொம்ப ஈஸி. ஒருத்தர் பற்றி தப்பு தப்பாக பேசினா ஈஸியாக பேசிடலாம், ஒருத்தர் பற்றி நல்லது பேசுறது தான் கஷ்டம். ஸோ நான் பாசிட்டிவாக பேசிட்டு இருக்கேன். இது ஸ்போர்ட்ஸ் மட்டும் இல்லை, உங்கள் லைஃப் உங்கள் கேரியர் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். எஜுகேஷன்லாம் ஆல்வேஸ் கீப் பாசிட்டிவ் வைப். உங்களை சுற்றி பாசிட்டிவ். இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதான் உங்களுக்கு ரிட்டர்ன் வரும். நெகட்டிவாக யோசிச்சிங்கன்னா நெகட்டிவாக தான் நடக்கும். Think positively. யாரோ ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும். ஃபைட் அண்ட் லூஸ், கப்பு ஜெயிக்கணுன்றது மஸ்ட்டு கிடையாது. The manner you lose, the manner you win, fight until the last moment. என்ன இருக்கணும், ஃபஸ்ட்டு வின்னு, அப்புறம் தோத்தாலும் 7 பாயிண்ட் கம்மியில் தோக்கணும், டை ஆகணும். மூணாவது 7 பாயிண்ட் கம்மியாக தோத்தா 1 பாயிண்ட் கிடைக்கும். கடைசி ஆப்ஷன் தான் தோக்குறது. அதை விட்டு எடுத்தோன்னே போய் தோக்கக்கூடாது. அதுக்கு வந்து டீம் காம்பினேஷன் காம்போசிஷன்லாம் ரொம்ப முக்கியம். Narender will play very very key role இங்கே. எப்படி சொல்கிறீங்க அப்படிங்க நமக்கு அவர் பர்ஃபார்மன்ஸும் தெரியும். Sanjeev Baliyan he knows very well. Manpreet சிங்கில் ஹரியானா state ஓ துசிக்கி கீத் அவர் எப்படி ரொட்டேட் பண்ணார் ரைடர்ஸை. நீங்கள் வினய் ஆகட்டும், சிவம் பட்டாரே அண்ட் ஷாதுலுவை 40 நிமிஷம் யாரோ ஒருத்தர் இருந்துகிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி அங்கே அயான் அண்ட் தேவாங் இருந்துகிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி இந்த 3 பேரில் யாராவது ஒருத்தர் ஒரு 30 நிமிஷம் இருந்துட்டு இருந்தாலே போதும், பாயிண்ட் வந்துகிட்டே இருக்கும். அதை பற்றி தான் இவங்க பிளான் பண்ணி போட்டிருப்பாங்க. Pawan Sehrawat high flyer, use him carefully, பார்த்து விளையாட வைங்க அவங்க. ஏன்னா அவர் கிட்டத்தட்ட பும்ரா மாதிரி, பும்ரா அப்படி தான் அர்ஜென்ட்டாக கொண்டு வந்து விட்டு திருப்பி இன்ஜூரி ஆவார்.
இவர் திருப்பி இன்ஜுரி ஆனால் பிரச்சனை. கடைசி 12 மேட்ச் கண்டிப்பாக பவன் ஷெராவத் தேவை. அந்த நேமே போதும், பேரை கேட்டாலே அதிர்து இல்லைன்னு. ஸ்டார்டிங்கில் இந்த பசங்களாம் மேனேஜ் பண்ணுவாங்க. விஷால் சார்லாம் வேறு இருக்காரு. ஒரு 4-5 மேட்ச் அப்படியே கிராஜுவலாக கொண்டு வாங்க. அவர் வேறு எடுத்தோன்னே இன்ஜுரி ஆயிடுறாரு, அது ஒரு ஜிங்ஸ் மாதிரி ஆயிடுது. ஸோ என்னோட suggestion go with Arjun and Narender. Pawan அப்பப்போ 5 நிமிஷம் 10 நிமிஷம் போதும். எல்லா மேட்சும் விளையாடணும்னு அவசியம் இல்லையா? ரோஹித் சர்மாவே 4 வாரம் தான் விளையாடுறாரு. அப்புறம் 2 கப்பு ஜெயிச்சுட்டு வர வந்தார் ஐசிசியில். ஸோ உங்களுக்கு தெரியும் இம்பாக்ட் பிளேயர் எந்த நேரத்தில் யாரை யூஸ் பண்ண, when where how who, அது நல்லா தெரியும் சஞ்சீவ் பல்யானுக்கு. And Narender Kandola high expectation இருக்குது. அண்ட் தேர்ட் சீசன் நம்மளால சொன்ன இந்நேரம் சாம்பியன் ஆயிருந்துருக்கணும், ஏறிட்டே போயிருக்கணும் கிராஃப். பவன் ஷெராவத், பர்தீப் நர்வால்லாம் பாருங்கள், சீசன் 5ல பாட்னாக்கு என்ன பண்ணாருன்னு. சீசன் 2ல தான் வந்தார் அவர் பர்தீப் நர்வால். இப்போ அமுச்சு விட்டோம், அது வேறு விஷயம் சொல்கிறேன் நான். 3, 4, 5ல அந்த மாதிரி வரக்கூடியவர். உன்னால் முடியும் தம்பி, தம்பி தான் கண்டிப்பாக. தும்ச நீ வசக்கா தோ கோய் நை கர் சக்தான்ட்டார் அர்ஜுன் குமார். உன்னால் முடியல யாராலும் முடியாது. அந்த நம்பிக்கை ரொம்ப வேணும் எல்லா விஷயத்துலையும். Arjun, Pawan and Narender you have 3 quality riders. இதை வச்சுட்டு நம்ம ரைடு பாயிண்ட் மிஸ்ஸிங்னா அன்ஃபார்ச்சுனேட்டாக சொன்னோம், ரைடு பாயிண்ட் தான் உங்களை காப்பாற்றும். டிஃபென்ஸை பற்றி nothing to worry at all. எல்லாமே நீங்கள் டிஃபென்ஸிவ் வீக் வீக்குங்கிறீங்க. டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகட்டும். Sagar hopefully should be fit. 22 match விளையாட நினச்சி பாருங்கள். அவர் எல்லாமே செகண்ட் தேர்டு செகண்ட் லாஸ்ட் 3 season. And Ronak and Ashish cover அவங்களும் ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. பவனை கொண்டு போய் நான் டிஃபென்ஸில் ஒரு டிஃபென்ஸில் போய் இறக்கி விட்றாதீங்க. ரைட்டு பாயிண்ட் தான் அவரோட முக்கியம். ஸோ நரேந்திர கண்டாலுக்கு லைசன்ஸ் கொடுத்துருங்க, நீ போப்பா என்ன வேணால் பண்ணுப்பா, go and do what you want, what you know the best, என்ன தெரியுமோ அதை போய் பண்ணு. அவருக்கு என்ன தெரியும், பாயிண்ட் எடுக்க தெரியும். ப்ரூஃப் தான் இருக்குது. 249 பாயிண்ட். என்னென்ன மாதிரி டிஃபெண்டர்லாம் அவர் டேக்கிலேருந்து தப்பிச்சார், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அப்போ வந்து கிஷன் தூல் ஆகட்டும், சுனில் ஆகட்டும், பர்வேஸ் பன்ஸ்வால், நம்ம ஃபசல் சுல்தான், நபி பக்ஷ், டக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. இது மாதிரி பெரிய பெரிய டிஃபென்ஸ் எல்லாம் ஒரு டேக்கிள் பண்ணி பாயிண்ட் எடுத்தவர் 249. அண்ட் அதனால தான் இப்போ கோட்டெல்லாம் அழிச்சிட்டு பரோட்டா சூரி மாதிரி மோலேருந்து எழுது. அதுவே வெண்ணிலா கபடி குழு, கபடி தான். அதுவும் எப்படி யூட்டிலைஸ் பண்ணோம் நரேந்தரை, how often எல்லா மேட்சும் அவர் விளையாடிட்டு அர்ஜுன் அண்ட் பவன் அதை வந்து ரொட்டேஷனில் ஒன்றுமா, இல்லை 3 பேரில் யார் ரொட்டேஷன் ஒன்றும், இல்லை மோஹித் ஜபாய்க்கு வேறு இருக்கார் ஆல்ரவுண்டரு. அண்ட் அவர் வந்து இப்போ டிஃபென்ஸு ரொம்ப நேரம் ஷாதுலு மாதிரி அவர் நெக்ஸ்ட் ஷாதுலு சொல்கிறேன் பாருங்கள், நோட் it down. So அதனால் இப்போ எக்ஸிக்யூஷன் அண்ட் பிளான் இந்நேரம் ப்ராக்டிஸ்லாம் இப்போ ஸ்டார்ட் ஆகும். ப்ரீ கேம்ப் டேட் அனௌன்ஸ் ஆகல இல்லையா, அனௌன்ஸ் ஆனோடனே டக்குன்னு ஆரம்பிச்சிருவாங்க. அட்லீஸ்ட் 1 மந்த் தானே தேவைப்படும் ப்ராக்டிஸ். ப்ரீ கேம்ப்னா என்ன, எல்லாம் ஒன்றா ஜெல் ஆகிறது. ஏன்னா புது புது பசங்க NYP நிறைய பேர் பேப்பர் படிச்சுட்டு இருந்தாங்களே. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் ஒருத்தர் நின்னார், பேப்பர் படிச்சார். ஒருத்தர் யாரும் பேராஷூட்லேருந்துலாம் ஒருத்தர் இறங்கினார், கலீலி. அவரை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கா பாருங்கள். ஸோ நடத்துறதுக்கு சரியான மாஸ்டர் வேணும். அவர் தான் சஞ்சீவ் பல்யான் அண்ட் சுரேஷ்குமார். அதான் போன சீசனில் நம்ம கொஞ்சம் இடிச்சது உதயகுமார் அண்ட் சேரன் அண்ணா. அவங்களுக்குள்ள காம்பினேஷன் சரியில்லையா, டிஸ்கஷன் சரியில்லையா, we don't know. Net effect team தோத்துருச்சு. என்ன சொல்கிறீங்க? வினய், சிவம் பட்டாரி, ஷாதுல் மாதிரி இருப்பாங்களா நம்ம அர்ஜுன், பவன் அண்ட் நரேந்தர்? இல்லை தேவாங், அயான் அவங்களாம் இருந்தாங்களா, சுதாகர் அந்த மாதிரியா? உங்கள் ஒப்பீனியன் எதாவது சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், புது புது பசங்களாம் இவரில் வந்து அஜித் சௌஹான், அயான் லோச்சார், இவங்களாம் பிரமாதமான பிளேயர். தீபக் சிங் நமக்கு எதிராக வந்து டிஃபெண்டர் 3 ரைட் பாயிண்ட் வரை எடுத்துகிட்டு போயிட்டார். அது மாதிரிலாம் இப்போ நடக்கக்கூடாது. So Narender Kandola all the best. பதாயோ தும் கர் சக்தே ஹோ பாய்.
கரேகா தும் ஜரூர் கரேகா. 200 பாயிண்ட்ஸ் எழுதிங்க நரேந்திர. ரைட், இதுதான் என்னோட opinion. Opinion differs, it matters. உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். பொறுமை பார்த்ததற்கு பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.